வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான திணை கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு திணை அரிசி எடுத்திருக்கேன். நல்லா நாலு அஞ்சு தடவை கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த திணை அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், தண்ணியாக வடிச்சிட்டு திணை அரிசியை மட்டும் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நர நரப்பு வந்து தெரியணும். ஸோ அந்தளவுக்கு இருக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து பிடி கொழுக்கட்டையாக பண்ணுறதுனால ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா களி மாதிரி ஆயிரும். அதனால் ரவை பதத்துக்கு லேசாக அந்த நர நரன்னு தட்டுப்படுற மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சாமிக்கு பிரசாதமாக பண்ணும்போது எண்ணெயை விட நெய் சேர்க்குறது தான் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெய் நெய் சூடாகட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு வரமிளகா, சின்ன வரமிளகாயை ரெண்டு எடுத்துக்கேன். விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம். சில பேர் சாமிக்கு பிரசாதமாக வைக்கல பெருங்காயம் சேர்க்க மாட்டாங்க. நார்மலாக சாப்பிடையில பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பிரசாதமாக வைக்கும்போது பெருங்காயம் வேண்டாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம். வெங்காயமும் சாமிக்கு பிரசாதமாக வைக்கல சேர்க்க மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்நாக்ஸுக்கு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன், பார்த்துக்கிட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கேரட்டு, முட்டைக்கோஸ் இந்த மாதிரி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளெயினாகவும் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த கப்பில் தான் நான் வந்து திணை அரிசி எடுத்தேன். இப்போ இந்த கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாசிப்பருப்பு ஒரு அரை வேக்காடு மட்டும் வெந்தால் போதும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து ஸ்டீமில் வேக வைக்கும்போது பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துடும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த திணை மாவு வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். இப்போ நான் மிக்சியை அலசிட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கிட்டு கைவிடாமல் கிளறிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. கையில் வந்து ஈரம் பண்ணிக்கிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் வந்து ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுன்னா உங்களுக்கு மாவு வேகலைன்னு அர்த்தம். இப்போ வந்து கையில் ஒட்டலை, இதை அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா சூடு குறைஞ்சிருச்சு. சூடு குறைஞ்சதுக்கப்புறம் கை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு கையில் வந்து பிசுபிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். தண்ணியை வந்து தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இது மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டே நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த உருண்டை எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து உடனே எடுக்க வேணாம், உங்களுக்கு அப்படியே ஒட்டிட்டு வரும். அதனால வெளியில் எடுத்து ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு சூடாக இருக்கையில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆறுச்சுனா தான் உங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும். ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. டயாபட்டிக்காக இருக்கவங்க இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும் போது இதில் வந்து நிறைய காய்கறிகள்லாம் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.